Travels Chennai. மேலே போட்டுக்க Tata Ace ரெண்டாயிரத்தி இருபது single owner, pure petrol, F C insurance கிடையாது. நாலு டயர் ஒரு எண்பது பெர்சன்டேஜ் இருக்கும். கஸ்டமர் வந்து கேட்குற விலை ரெண்டு அறுபது கேட்குறாங்க. ஒரு ரெண்டு ஐம்பதுக்கு கிடைக்கும். வண்டி பார்க்க வேண்டிய இடம் சென்னை. ஐடியா இருந்தால் கூப்பிடுங்க. Thank you. Travels Chennai. மேலே போட்டுக்க Tata Ace ரெண்டாயிரத்தி இருபது single owner, pure petrol, F C insurance கிடையாது. நாலு டயர் ஒரு எண்பது பெர்சன்டேஜ் இருக்கும். கஸ்டமர் வந்து கேட்குற விலை ரெண்டு அறுபது கேட்குறாங்க. ஒரு ரெண்டு ஐம்பதுக்கு கிடைக்கும். வண்டி பார்க்க வேண்டிய இடம் சென்னை. ஐடியா இருந்தால் கூப்பிடுங்க. Thank you.